சஹாபாக்களுடைய வரலாறுகள், தாபியின்களுடைய வரலாறுகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு உருட்டுற மாதிரி தெரியுது. ஏதோ பிள்ளைகளை வந்து கன்வின்ஸ் பண்ண இல்லாததை ஏதோ அம்புலி மாமா கதை சொல்ற மாதிரி நம்முடைய பிள்ளைகள் இந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை நம்ம இடத்துல இருக்கு. மதரசா பள்ளிக்கு ஒரு சில ப பிள்ளைங்க நான் பார்க்குறேன், பள்ளிக்கு பார்க்குறேன், தொழுகை வருவாங்க. அஞ்சு வக்து இல்லாட்டி ரெண்டு வக்து மூணு வக்து வருவாங்க. ஒரு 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 வாரம் பள்ளிக்கு வர மாட்டாங்க. அத்தாட்ட கேட்பேன், என்ன பையன் வரலையே? இல்லை இது பரிச்சை, நைட்டு பதினொரு மணிக்கு பதினொன்று பன்னெண்டு மணியாக இருக்குது தூங்குறதுக்கு, காலை நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கிறான், அவன் நேரம் இல்லை. அதை சமாளிப்பார் அத்தா, விட்டு கொடுக்கவும் முடியாது இல்லையா? மற்ற நேரத்தை விட இந்த நேரத்தில் தானே முசல்லால கேட்கணும், அல்லாஹ்கிட்ட கேட்கணும். நீ முசல்லாவில விட்டு படிச்சு என்ன பிரயோஜனம்? இது யார் சொல்லிக் கொடுக்கணும்? இதை பையனுடைய உள்ளத்துல ரெஜிஸ்டர் பண்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு? கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம் மார்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல. அல்லாஹ் சில விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு இல்லையா? சில தகப்பன்மார்களிடத்துல அவர் ஒரு பத்தாவது பதினோராவது படிக்கிற பசங்கள் இருப்பாங்க. என்ன பையனை பள்ளிக்கு கூட்டு வர்றேன்னு கேட்டால் சங்கடப்படுறான். அதாவது ஒரு பையன் பள்ளிக்கு வாப்பான்னு கூப்பிட்டா அவன் சங்கடப்படுறது நியாயம் இருக்கு. ஒரு பத்தாவது படிக்கிறான், என்னப்பா பள்ளிக்கே வர மாட்டேற, தொழுவ மாட்டேன்னு கேட்டா அது அவன் சங்கடப்பட்டு அவனை பார்த்து ஓடுனா பரவாயில்ல. அத்தாவும் ஓடுறாரு, இல்ல ஹஸ்ரத் கூப்பிட்டா வர மாட்டேன். இது என்ன பதில்னே தெரியல இல்லையா? அவனுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், அவனை பள்ளிக்கு நம்மளால கொண்டு வர முடியல. இது என்ன பதில்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்கும் போது அவர் சொல்றாரு, ஹஸ்ரத் நீங்க கூப்பிடுங்களேன், நான் கூப்பிட்டா வந்து நம்ம பக்கம் திருப்புறது, அடுத்த வர பார்த்து நம்ம கேட்கக்கூடாதுல்ல, ஏங்க கூட்டு வரலன்னு கேட்டா அதான் அன்னைக்கு உங்கள்ட்ட சொன்னேன், உங்களை கூப்பிட சொல்லி வந்து நம்ம பக்கம் தள்ளிவிட்டா ஃப்ரீ ஆகிக்கிறது. அதாவது நம்மளால சொல்லதான் முடியும். ஒரு இமாமு ஒரு நிர்வாகின்னு சொல்லலாம் பள்ளிக்கு வாண்டு. இழுத்துட்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தகப்பனு தான் இருக்கு. அவனை போய் நம்ம அடிக்க முடியுமா? ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வதிரிபூஹும், தெளிவான வார்த்தை, மலுப்பலான அர்த்தம்லாம் இல்ல, தெளிவா சொல்றாங்க, அவனை அடியுங்கன்னு சொல்றாங்க. பத்து வயசாகி தொழுகலன்னு அடிங்க, அடிச்சு இழுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இந்த உரிமை எனக்கு உண்டா? என் பையனை நான் அடிக்கலாம், என் பையன் பத்து வயசு ஆயிடுச்சு பள்ளிக்கு போல அடிக்கலாம். யாராவது நண்பர்கள் சொல்றாங்க தொழுவு நேரத்துல சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொன்னா நம்ம தூக்கு போட்டு மிதிக்கலாம். ஊர்ல இருக்க நண்பர்களுடைய பையன் நம்ம அடிக்க முடியுமா? இந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு? தகப்பன் ஆகிய நம்மளுக்கு தானே இருக்கு. முரு அவுலாதுக்கு வார்த்தையை பாருங்க, உங்களுடைய பிள்ளைகளை ஊராம் பிள்ளையை அடிக்க முடியாது, நீங்க வேற பிள்ளையை அடிக்க சொல்லல, உங்களுடைய பிள்ளைகளை கண்டிச்சு பள்ளிக்கு கூட்டி வாங்கன்னு சொல்றது. அருமையான சகோதர பெருமக்களே, ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்முடைய பிள்ளைகளை அதுக்கான சரியான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நிறைய பொறுப்பு. நான் மேல சொன்னது மாதிரி ரசூலுல்லாவே இந்த வார்த்தையை சொல்றாங்களே, எப்பா எதுவா இருந்தாலும் துனியால கேட்கறதுன்னா கேளு, நான் கொடுத்துட்டு மறுமையில நான் எதையுமே செய்ய முடியாது. ஒரு வார்த்தை சொல்வேன், கொஞ்சம் கடினமாக இருக்கும், தவறா எடுத்துக்கொள்ளாதீங்க. நம்முடைய பிள்ளைகள் ஃபஜருக்கு வரல, நம்ம தஹஜ்ஜுத் தொழுது எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய பிள்ளை ஃபஜருக்கு வரதில்லை, வக்துகள் தொழுகிறதில்லை, நம்ம தஹஜ்ஜத்தை தொழுதால் எந்த ஃபாயிதாவும் கிடையாது, நம்ம குற்றவாளியாக ஆகி விடுவோம். கண்ணியமான சகோதரர், மார்க்க விஷயத்துல எவ்வளவு கண்டிக்க முடியுமோ கண்டிங்க.
நான் போன வாரம் அஜரத்து கொஞ்சுங்கன்னு சொன்னார், இந்த வாரம் அஜ அடிங்க சொன்னானே, எதையுமே நான் என்னுடைய சொந்த வார்த்தைகளை சொல்லல, ஹதீஸ்கள் தான். கொஞ்சுங்கன்னு சொல்றது ரசூலுல்லாஹ், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடியுங்கள் சொல்றது கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதரசாவுடைய விஷயத்தை நாம் அப்படிதான், மதரசாக்கள் இந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோம் பிள்ளைகளை. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு செய்தி இன்னைக்கு நம்ம ஜமால்ல பாடம் எடுக்கிறனால சொல்றேன். வகுப்புல நாற்பது பேர் இருக்காங்கன்னு சொன்னா முப்பது பேருக்கு குர்ஆன் ஓத தெரியல, இளைஞர்களா இருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாத பிள்ளைகளை பத்தி பேசல, இஸ்லாமிய பிள்ளைகள் நாற்பதுல கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர், அதாவது நாலுல மூணு பகுதி, நாற்பதுல முப்பது பேருக்கு குர்ஆன் வாசிக்க தெரியல. அதில் அப்பா சின்ன பிள்ளையில அம்மா சொன்னாங்க, அத்தா சொன்னாங்க, நம்ம கேட்கல, அப்படியே விட்டுட்டாங்க, நம்மளே பழகிருச்சு. ஒரு வயசு வரைக்கும் தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும். ரொம்ப செல்லம் கொடுத்தோன்னு வைங்களேன், என்னுடைய உஸ்தாது சொல்வார், அவனை சரி செய்ய வேண்டாம், அவன் முடிய கூட நீங்க கை வைக்க முடியாது, அவனுடைய முடிய கூட உங்களால் சரி செய்ய முடியாது. நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இங்கே பல பேர் அனுபவிச்சிருக்கலாம். சின்ன பிள்ளையில முடி சரியா வெட்டாட்டி அம்மா தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க பார்பர் ஷாப்புக்கு. அங்க நம்மளே ரெண்டு திட்டு திட்டுவாங்க, முடி வெட்டணும் திட்டுவாங்க, உன்னை எப்படி வெட்ட சொன்னா எப்படி வெட்டுறேன்னு கேட்பாங்க. இன்னைக்கு செய்ய முடியுமா நம்முடைய பிள்ளைகளை? நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம இறையச்சத்தை கொடுக்கல, மார்க்கத்தை கொடுக்கலன்னு சொன்னா நான் அடித்து சொல்லுவேன், அவனுடைய முடியை கூட நம்மளால சரி செய்ய முடியாது. பிறகு அவங்க பிறகு இங்க அவன் அவன் சரி செய்யறது. கண்ணியமான சகோதர பெருமக்கள், அந்த அடிப்படையில பிள்ளைகளை மார்க்கம் சார்ந்த விஷயத்தை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. எவ்வளவும் கொஞ்சுங்க, கேட்கறத பூரா வாங்கி கொடுங்க, ஹராம் இல்லாத வரைக்கும். ஹலாலாக இருக்கிற எதையும் கேட்டால் வாங்கி கொடு, சக்தி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுக்கணும். மார்க்கத்தை கொடுக்கல, அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுக்கல, அல்லாஹ்வோடு உண்டான தொடர்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கலன்னு சொன்னா நம்மை விட அநியாயக்காரர்கள் சொல்றது சரியா இருக்கும். நம்மை விட அநியாயக்காரர்கள் யாரும் இல்லை. ஏன் நம்முடைய பொறுப்பு நம்ம கையில இருக்கிறாங்க, நாம தான் நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.